கிட்டத்தட்ட ஒரு மாதமாச்சு வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு அழுத்துறேன், நாய் குலைக்குது. ஒரு பக்கம் கரண்ட் ஆஃப் ஆகுது, ஒரு பக்கம் அப்போ தான் நல்லா வேகமாக ஹார்ன் அடிச்சுட்டு ஒரு வண்டி போகுது, ரோட்டில் வந்து தண்ணி லாரி போகுது. என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எனக்கு. கதவை எல்லாத்தையும் மூடிட்டு வச்சா கூட ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. எனக்கு தெரிஞ்சு பீஸ்ஃபுல்லாக வீடியோ போடணும் அப்படின்னா வந்து லேட் இந்த நைட்டு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல என்ன பண்ணுறதுன்ட்டு. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து மந்த்லி கிராசரி லிஸ்ட்டுடைய ட்ராக்கர் தான் நம்ம வந்து பார்க்குறோம். எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு வீடியோ போடணும் அப்படின்றது தான் ஐடியா. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஜூன் ஃபிஃப்டீன்த்துடைய அந்த ப்ரைஸ் லிஸ்ட் வந்து போட்டிருந்தேன். இது வந்து ஜூன் முப்பதாம் தேதியுடைய ப்ரைஸ் லிஸ்ட். எந்தெந்த விலைலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வந்து ஒரு ரெண்டு சதவீதம் ஏறி இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி இருந்தது. ஜூன் முப்பது வந்து ஒரு ரூபாய் ஏறி இருக்குது. ஸோ நாற்பத்தி ஆறாயிருக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஏறி இருக்குது. எண்பத்தஞ்சு ரூபா ஒரு நூறு கிராம் இருந்தது. முப்பதாம் தேதி ஜூன் கணக்குப்படி பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூபா ஆயிடுச்சு அது. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா வந்து இந்த காஞ்ச மிளகாய் பாருங்கள், அது வந்து கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் ஏறி இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி ருபீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் தனியா, அதாவது மல்லி இருக்குல்ல, அது பார்த்திங்கனாலும் அதே மாதிரி தான் பதினோரு சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. மற்றபடி இந்த டாப் டுவெண்ட்டி இந்த லிஸ்ட்டில் வேறு பெரிய அளவுக்கு விலை ஏறலை. அடுத்த லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு விலை ஏறினதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் கிராம், அதாவது பொட்டுக்கடலை வந்து ஒரு பன்னெண்டரை சதவீதம் விலை கூடியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து துவரம்பருப்பும் வந்து ஒரு ஆறரை சதவீதம் அளவுக்கு வந்து விலை கூடியிருக்கு. நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக வந்து கூடியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு அஞ்சு சதவீதம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் இருந்தது, இன்றைக்கி வந்து நூற்றி ரெண்டு ரூபாய் இருக்குது ஒரு கிலோ. அதுக்கு அடுத்தது பெரிய அளவுக்கு விலை ஏறினதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உளுந்து விலை ஏறி இருக்குங்க. அதாவது வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒம்போதாக இருக்குது, இருபது சதவீதம் விலை வந்து உயர்ந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் பெரிய அளவுக்கு விலை ஏறினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இட்லி அரிசி தான். அதாவது நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இருந்த இட்லி அரிசி இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஏழு ரூபாய் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சதவீதம் விலை வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த கடலை எண்ணெய், நம்ம வந்து அந்த செக்கு கடலை எண்ணெய் வாங்குறவங்க இருந்தால் தெரியும், அவங்க வந்து டூ டுவெண்ட்டிலேருந்து டூ ஃபார்ட்டி ஆயிருக்கு. அதுவுமே வந்து ஒரு ஒம்பது சதவீதம் விலை உயர்ந்து தான் இருக்குது. அடுத்த லிஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பெட்ரோல் ஓரளவுக்கு ஆறுதலான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா விலை இது வரைக்கும் ஏறலை, என்றைக்கு வந்து ஏற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஒரு வேளை இந்த பட்ஜெட்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கட கடன்னு ஏறுமோ என்னமோ தெரியல. கண்டிப்பாக அது வந்து அதிசயமாக தான் இருக்குது. நேரம் பார்த்துருக்கணும், ஏதாவது இன்னும் பண்ணலை. சரி, ஓகே, அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு விலை ஏறினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து விலை ஏறி இருக்குங்க. அதாவது வந்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து முந்நூற்றி அறுபது அப்படின்ற மாதிரி ஏறி இருக்குது. ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் டிப்பிக்கலாக நம்ம போய் வா பார்த்ததும் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம போய் பிக் பண்ணுற ஒரு வெரைட்டியோடைய பூண்டுடைய விலையை தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து விலை ஏற்றத்துடைய சதவீதம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு சதவீதம் விலை ஏறி இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக வந்து புளி வந்து அதுவுமே வந்து விலை வந்து கூடியிருக்கு.
ஒரு முப்பத்து அஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. நூற்றி எழுபது ரூபாயிலிருந்து இரநூத்தி முப்பது ரூபாய் வரைக்கும் விலை உயர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் முருங்கா. இது வந்து பீஸ் கணக்கில் விற்றது போக இப்போ வந்து கிலோ கணக்கில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கால் கிலோ வந்து பத்து ரூபாய் இருந்து இன்றைக்கி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ரூபாய் அப்படின்னு விலை உயர்ந்திருக்கு. நான் ட்ராக் பண்ண முப்பதாம் தேதி ஜூன் கணக்குப்படி. So it's is actually rise of one seventy five percentage. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து வேறு என்ன இருக்குது, இஞ்சி கூட அதே மாதிரி விலை ஏறி தான் போயிருக்கு. கால் கிலோ பதினெட்டு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஒரு ரூபாய் இருக்குது. Which is a price rise of one twenty nine percentage. அதே மாதிரி ஒன்று ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ஃபிஃப்டீன் டேஸில், அதாவது ஜூன் முப்பது விட்டுருங்க, இந்த ஜூலையில் இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் கணக்குப்படி பார்த்திங்கன்னா அம்பானி அவங்களுடைய ஃபேமிலி வெட்டிங் நடந்ததுனால வந்து மொபைல் ரீசார்ஜஸ் உடைய விலைலாம் வந்து கூடிடுச்சு அப்படின்றது தெரியும். அதை நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணல. அது வந்து அதுக்கு இந்த இதுக்கு அப்புறமா வரக்கூடிய ப்ரைஸ் ட்ராக்கரில் அது வந்து அப்டேட் ஆகும். ஸோ மோரார்லெஸ் இது இதுதான் வந்து இப்போ சேஞ்சஸாக இருக்குது. நீங்கள் வந்து ரஃப்பாக வந்து ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் அளவுக்கு வந்து ப்ரைஸ் வந்து இன்ஃப்ளேட் ஆயிருக்கு. மாத மளிகை பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் அத்தியாவசியம். இதெல்லாம் நீங்கள் வந்து எதை குறைக்க முடியும் அப்படின்னு தெரியல. இதை விட நம்ம வந்து டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டுன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து விலைலாம் பயங்கரமாக ஏறும். அது வந்து ட்ராக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதெல்லாம் வந்து upwards of fifteen percent twenty percent அது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகே, இதுதான் இந்த கிராசரி ட்ராக்கருடைய அப்டேட்ஸ். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். உங்களில் எவ்வளோ பேர் வந்து மாத செலவு பண்ணுறோம்ல, அதை வந்து மேபி வந்து ஒரு கூகுள் ஷீட்லேயோ இல்லை ஒரு எக்ஸல் ஷீட்லேயோ நீங்கள் போட்டு ட்ராக் பண்ணுறவங்களா இருக்கலாம். எனக்கு ஒரு சின்ன ஐடியா, அதாவது வந்து இப்போ ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. ஒரு பெங்களூரில் இருக்கிற ஒரு ஃபேமிலி, சென்னையில் இருக்கிற ஒரு ஃபேமிலி, அப்புறம் மேபி வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு டயர் டூ, அதாவது வந்து இந்த நகரம் அல்லாத ஒரு ஊர் இருக்கும்ல, விழுப்புரம், அது மாதிரியான ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற ஒரு குடும்பம். இவங்க நீங்கள் அது மாதிரி ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபினான்சஸ், அதாவது வந்து மாத செலவு, நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்றது நீங்கள் எங்கேயாவது வந்து ரெக்கார்ட் பண்ணுவீங்கள்ல, இதை நீங்கள் வந்து என் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். நீங்கள் வந்து அப்படி பண்ணக்குள்ளே இப்போ இந்த ரெண்டு மூணு ஃபேமிலிஸுடைய டேட்டாவை சைட் பை சைடு வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். எவ்ரி மந்த் ஒரு டிப்பிக்கல் ஒரு மிடில் கிளாஸோ இல்லை வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு என்ன செலவாகுது, இதில் வந்து ரியலாக நம்மள ந நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். அதாவது வந்து எனக்கு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் செலவாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ரியாலிட்டி போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் செலவாகும். இதை நம்ம எப்போ ரியலைஸ் பண்ணுவோம் அப்படின்னா எவ்ரி ருப்பி ஆஃப் ஸ்பெண்ட் வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ண ஆரம்பித்தா தான் நம்மளுக்கு தெரியும். முக்கால்வாசி பேர் வந்து அதை பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து கூகுள் பே இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ட்ராக் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பண்ணுறதில்ல நிறைய பேர். நான் என்ன இப்போ ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன்னா, இது மாதிரி ரொம்ப டிலிஜென்ட்டாக நான் வந்து எல்லா செலவையும் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி நான் மாத கணக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து என்னோட டேட்டாவை பகிர்ந்துக்கோங்க. நான் வந்து அனானிமஸாக யார் என்ன உங்கள் ஆதார் நம்பர் இதெல்லாம் எதுவும் சொல்லாமல் நான் வந்து சைட் பை சைடு ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிஸுடைய செலவுகளை கம்பேர் பண்ணி பார்ப்போம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ரெவலேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் என்னோட தயங்காமல் பகிர்ந்துக்கோங்க. கண்டிப்பாக என்னோட அந்த நான் சொன்ன அந்த டேட்டாவை நீங்கள் ஷேர் பண்ணணும், உங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்ஸை என்னோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா meet Karthik at proton mail dot காம்க்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்புங்க. அதோட உங்களுடைய ஃபோன் நம்பரையும் வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோட கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக், இது உங்கள் Smart And Foolish channel. நன்றி, வணக்கம்.